ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு அழகான பட்ஜெட்டில் உள்ள, அதாவது நல்ல ஒரு நமக்கு ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு பட்ஜெட்டில் ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் பார்வதிபுரத்தில் தான். நாகர்கோவிலேருந்து நமக்கு பார்வதிபுரம், பார்வதிபுரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டூ மினிட்ஸ் தான் வாக்கபிள். அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டூ வீலர்லேயோ கார்லேயோ வந்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் நமக்கு இந்த வீட்டுக்கு நம்ம போயிடலாம். அந்த டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு வீடு தான் நம்ம இன்னைக்கு பதினாறு அடி பாதையில் ரெண்டு பக்கம் பாதை, அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமாக நமக்கு பதினாறு அடி பாதை இருக்குது. ரிச்சான ஏரியாங்க, நல்ல சூப்பரான ராயல் ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நமக்கு ரெண்டு கார் பார்க்கிங் பண்ணுற அளவில் இருக்குது. ஓல்டு வீடு தான், நமக்கு இந்த வீடியோவிலே தெரியும் ஓல்டு வீடு தான். ஆனால் நல்ல நமக்கு ஆற்று மணலில் கட்டின நல்ல சூப்பரான வீடு தான். மூணு வீடாக இருக்குது. ஆறு ஆறரை சென்ட் மொத்தம். ஆறரை சென்டில் இவங்க வந்து மொத்தம் கீழே ஒரு வீடும் மேலே ரெண்டு வீடமாக வச்சுருக்காங்க. எல்லாமே பெரிய பெரிய வீடு தான். நமக்கு வந்து நல்ல குட் கண்டிஷனில் இருக்கிற வீடு தான். ஒரு பெயிண்டிங் மட்டும்தான் நமக்கு பண்ணணுங்க. மாத வருமானம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீட்டுக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வருது. இருபத்தெட்டாயிரம் ரூபாய் இவங்களுக்கு மாத வருமானம் வருது. இந்த ஏரியாவை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த தொந்தரவு இல்லாத ஏரியா, நல்ல சூப்பரான ஏரியா. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய விஐபி விஐபிஸ்லாம் தங்கி இருக்கிற ஏரியா அப்படிங்கிறதுனால நமக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க இருந்துருவாங்க. அவங்க நல்ல நல்ல ஒரு சூப்பரான ஏரியா. நமக்கு வந்து கார் பார்க்கிங்காக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நம்ம அந்த வீட்டுக்கு பக்காவாக பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு வந்து இவங்க பெரிய அளவில் விலை இவங்க வந்து தீர்மானிக்கலை. ஆனால் வந்து இவங்க வந்து இடத்துக்கு இங்கே உள்ள ஆறரை சென்ட்டுக்குமே நம்ம இவங்க வந்து கண்டிப்பாக இவங்க கேட்குற ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். இவங்க வந்து இது நமக்கு வந்து இந்த வீட்டை வந்து நம்ம சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வீடு நமக்கு வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஒர்க்கு நமக்கு எப்படிங்கிறத பார்த்தாலே நமக்கு அந்த கிளியராக தெரியும். அந்த வீட்டோட பெயிண்டிங்காக இருக்கட்டும், நமக்கு அந்த ஃபினிஷிங்காக இருக்கட்டும், அதாவது பழைய வீடாக இருந்தாலுமே நல்லா நீட்டாக, அதாவது பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க்கில் இருந்து எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு வாடகைக்கு விட்டு நமக்கு நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய நல்ல ஒரு சூப்பரான ஒரு சூப்பரான வீடு தாங்க. இந்த வீடு உங்களுக்கு வேணும். அதாவது நம்ம வீடை பார்த்திங்கன்னா நமக்கு சுற்றி வர்றோம் வரலாம். அதாவது பார்த்திங்கன்னா போர் கனெக்ஷன்லேருந்து எல்லாமே த மீட்டர்லேருந்து எல்லாமே தனித்தனியாக தான் கொடுத்துருக்காங்க. மூணு வீட்டுக்குமே தனி மீட்டர், போர் கனெக்ஷன் அப்படி எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பெரிய குடியிருப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நல்லா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லாயிருக்கும். பாரி பார்க்குறீங்க, ரெண்டு பக்கம் பாதையில் இது ஒரு பாதை, ரெண்டு பக்கம் பாதையில் இது ஒரு பாதை. நமக்கு கார் பார்க்கிங் நம்ம வெளியில் வேண்டாம், வீட்டுக்குள்ளாலே நமக்கு ரெண்டு கார் விடுற மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கிரானைட்லேருந்து அழகாக பக்காவாக மார்பிள்லாம் போட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு டேமேஜும் இல்லைங்க. அந்த வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில் மட்டும் கொஞ்சம் பெயிண்டிங் டல்லாக இருக்கும். வீட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா நீட்டாக வச்சுருக்காங்க. நல்ல ஒரு வருமானம். அதாவது பார்வதிபுரத்தை பொறுத்தளவில் நமக்கு வாடகைக்கு நமக்கு நல்ல ஒரு மூவிங்கில் உள்ள ஏரியா தான். பாருங்கள், எல்லாமே ரூம்ஸ் எல்லாமே சின்ன சின்ன ரூம்ஸ் இல்லைங்க, எல்லாமே பெரிய பெரிய ரூம்ஸ். அப்படிங்கும்போது உங்களுக்கு வாடகை வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இன்கம் வரும். இப்போ வந்து இருபத்தெட்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து குறவு தான். இந்த இடத்துல நீங்கள் வந்து ந நல்ல ஒரு நல்ல நீட்டாக ஒரு பெயிண்டிங்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நமக்கு ஒரு முப்பதுக்கு மேலே தான் நமக்கு கன்ஃபார்மாக கிடைக்குங்க.
மூணு வீடு, மொத்தம் மூணு வீடாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடு பார்க்கணும், எனக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி பண்ணினீங்கன்னா நம்ம அந்த வீடை வந்து கொண்டு காமிக்கிறோம். விலை பார்த்தீங்கன்னா இவங்க கேட்குறது ஒரு கோடியே பத்து லட்சம் தான் கேட்குறாங்க. ஒரு கோடியே பத்து லட்சம் தான். இதில் இருந்து இவங்க கொஞ்சம் கம்மி பண்ணி பேசலாம் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசலாம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப பெரிய அளவில் இது பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து உங்களுக்கு இது நல்ல ரேட்டு, லேண்டோட ரேட்டு மட்டும்தான் உங்களுக்கு இதில் போட்டிருக்காங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.